உடல் நலக்குறைவில் இருந்த ரஜினிகாந்த் அவர்கள் இப்ப குணமாகி கண் விழிச்ச உடனே இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவர் உடனே மருத்துவமனையில சேர்த்து தீவிர சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும். இப்பதான் கூலி படத்தோட படப்பிடிப்புகள்ல வந்து கலந்துக்கிட்டு அந்த படப்பிடிப்பு சமயத்திலேயே அவருடைய உடல்நிலை கொஞ்சம் அவருக்கு சரியில்லாம இருந்ததுனாலதான் மருத்துவர்கள் கிட்ட முன்னாடியே அவர் பேசியிருக்காரு. சிகிச்சைக்காக திட்டமிட்டு தான் பேசியிருக்காங்க. ஆனா திடீர்னு உடல்நிலை ரொம்பவே முடியாம போனதுனாலதான் உடனே மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. ரஜினி அவர்களுக்கு ரத்த நாளத்துல ஏற்பட்ட வீக்கம் காரணமா தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. உடனே அதை சரி செய்ய அறுவை சிகிச்சை இல்லாம எப்படி சரி செய்யறது அப்படின்னு மருத்துவர்கள் எல்லாம் பேசி அதை சரி பண்ணியிருக்காங்க. ஸ்டென்ட் எல்லாம் வச்சு இப்ப அதை குணப்படுத்தியிருக்காங்களாம். 3 நாட்கள்ல கண்டிப்பா வந்துட்டு வீட்டுக்கு திரும்புவார் அப்படிங்கிற மாதிரி தகவலை மருத்துவமனை தரப்பே வெளியிட்டிருக்காங்க. அவர் நல்லா ஓய்வெடுக்கணும், 3 வாரங்கள் பக்கம் ஓய்வெடுக்கணும், அவருக்கு யாருமே தொல்லை கொடுக்க கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லி அறிவுறுத்தி இருக்காங்களாம். தொடர்ந்து ரஜினி அவர்களை பார்த்த இருதயவியல் மருத்துவர் சொக்கலிங்கம் அவரு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்களாம். அவரு சிகிச்சையெல்லாம் முடிஞ்சு ரொம்பவே நல்லா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காராம். ரஜினிகாந்த் அவரு என்னோட 50 ஆண்டு கால நண்பர், இப்பதான் பாத்துக்கிட்டு வந்தேன், நல்லா இருக்காரு, நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு. என்னங்க ரஜினி உங்களை பத்தி தான் எல்லாரும் டிவியில பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் கூட சொன்னதுக்கு, அதனால மக்களுக்கு பயனடைஞ்சா அதுவே மகிழ்ச்சி தானே அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு காலையில தான் பண்ணுனாங்க. ஒரு நாள் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், அதுக்கு மறுநாள் வீட்டுக்கு போயிடுவாரு. அப்புறம் சில வாரங்கள் ரெஸ்ட் எடுப்பாரு. அதுக்கப்புறம் முந்தி இருந்ததை விட ரொம்ப ஆக்டிவா இருப்பாரு. குணமாகி வீடு திரும்பி வந்து கண்டிப்பா ரசிகர்கள் கிட்ட பேசுவாரு. நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமா வந்து சரியான விஷயங்களை வந்து கடைபிடிக்கணும், எல்லாருக்குமே தூக்கம் கண்டிப்பா முக்கியம், இப்படியெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்களாம். அதே போல உங்க 100வது பிறந்த நாள சொக்கலிங்கம் தலைமையில கொண்டாடுவீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். கையை பிடிச்சுக்கிட்டு நீங்கெல்லாம் இருக்கீங்க, எனக்கு என்னங்க கவலை அப்படின்னு சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து வெளிப்படையா பல உண்மைகளை பேசியிருக்காருங்க.